Praise the Lord. மரியே வாழ்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கி நாம் கிறிஸ்துவுக்கு ஒப்பாயிருத்தல் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் த இமிட்டேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்ற ஒரு மிக தலை சிறந்த புத்தகத்தினுடைய தமிழாக்கம். இதை தமிழில் கொண்டு வந்ததுக்காக வேர்ட் ஆஃப் கிரைஸ்ட் மினிஸ்ட்ரிக்கு ஆண்டவர் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமா இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல புத்தகத்தை தமிழாக்கம் பண்ணி தமிழ் கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வேர்ட் ஆஃப் கிரைஸ்ட் மினிஸ்ட்ரி செய்திருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் அவருடைய ஊழியத்தையும் கடவுள் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புத்தகம் என்ன அப்படின்னா, இது தாமஸ் கெமிக்ஸ் அப்படின்றவரால் எழுதப்பட்ட புத்தகம். இது 14ஆம் நூற்றாண்டில் இந்த புத்தகம் எழுதப்படுகிறது. இந்த புத்தகத்தை உருவாக்கிய விதம், இந்த புத்தகம் யூரோப்பில் கிறிஸ்தவமானது வீழ்ந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது அந்த நேரத்தில் எழுதப்பட்ட மிக முக்கியமான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை காட்டிலும் இதை நீங்கள் படிக்கணும்னு உங்களை ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். இந்த புத்தகத்தினுடைய ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைட்டில் அவர் பேசுவார். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 புத்தகங்கள் இருக்குது இதுக்குள்ளே. அதாவது பகுதிகள் தொகுத்து வைத்திருக்காங்க. இப்போ புத்தகம் 1, 2ஆம் புத்தகம், 3ஆம் புத்தகம், 4ஆம் புத்தகம் தொகுத்து நமக்கு இதை அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனுடைய முகவுரையிலேயே அந்த ஆசிரியர் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை நம்மகிட்ட குறிப்பிடுறாரு. எசாயா 55:10-11 சொல்லப்பட்டது போல, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதன் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கும் விதையை புசிக்கிறவனுக்கும் ஆகாரத்தை கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். இது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று எசாயா சொல்லப்பட்ட அதே வார்த்தையின்படியாக இந்த புத்தகம் அமைந்திருக்கு. தேவனுடைய வார்த்தையை காட்டிலும் இந்த உலகத்தில் மகிமை சார்ந்த ஒன்று ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படவே இல்லைன்றது எங்களுடைய ஆழமான நம்பிக்கை. ஒரு மனிதனை மீட்பதற்காய் கடவுள் கொடுத்த ஈவுக்கு பேரு தான் அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த புத்தகம் மிகவும் அத்தியாவசியமான ஒன்றுன்றதை நாங்கள் இதில் சொல்லிக்கிறோம். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் எழுதப்பட்ட ஒவ்வொரு தொகுப்புமே ஒவ்வொரு தலைப்புமே கடவுளை மறுபடி மறுபடியும் ஆழமாய் நாம் நேசிப்பதற்கும் அவருடைய வார்த்தையை மகிமைப்படுத்துவதற்கும் பயன்படுத்துவதாக இருக்கிறது. இதில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி இதில் ஒரு டிஸ்கஷன் அவர் பண்ணியிருக்காரு. பரிசுத்த நற்கருணையில் அடிக்கடி சேருவது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. அப்போ சீடன் ஒரு கேள்வி கேட்குறான், அதற்கு கிறிஸ்து எவ்வாறு பதில் சொல்லுகிறார்ன்றத ஒரு கான்வர்சேஷனாகவே அவர் பேசியிருக்கார். இந்த முறை ஊழியத்தை மிகவும் ஆழமாக மனிதர்களுடைய இருதயத்தில் விதைக்கும்படியாக அவர் கையாண்ட இந்த முறையானது வரவேற்கக்கூடியதாக இருக்குது. இது வேற புத்தகங்களில் காணப்படலை. இது எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பதிப்புகள் உலகில் பல ஆண்டுகளாக பதிக்கப்பட்டு வந்தாலும் முதல் முறையாக அதை தமிழாக்கம் பண்ணி கொடுக்கணும்னு முடிவு பண்ணி அதை செய்த இந்த வேர்ட் ஆஃப் கிரைஸ்ட் மினிஸ்ட்ரிக்கு ஆண்டவருடைய நாமத்தினால நன்றி சொல்லுகிறோம். அவருடைய நாமம் மகிமை அடைவதாக. இதனுடைய விலை வந்து 175 ரூபாய் போட்டிருக்கிறாங்க. இது அவங்களுடைய வேர்ட் ஆஃப் கிரைஸ்ட் மினிஸ்ட்ரிஸ் மற்ற புத்தக கடையிலையும் கிடைக்குது. இதை வாங்கி ஆவிக்குரிய தேவனாகிய கடவுளை மகிமைப்படுத்துமாய் ஒவ்வொருவரையும் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவராகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன். Praise the Lord. மரியே வாழ்க.